அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேக்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி வந்து ஆலோவேரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கற்றாழையிலிருந்து மருந்துகள் எப்படி செய்யப்படுகிறது, அதனுடைய பயன்களை பற்றி இப்போ பார்க்க இருக்கிறோம். இந்த ஆலோவேரா அப்படின்றது வந்து மூலிகையில் வந்து குமரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அதனுடைய காரண பெயர் இது. இது என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இந்த கற்றாழையை நம்ம தொடர்ந்து நம்முடைய வாழ்நாளில் பயன்படுத்தி கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய இளமை பருவத்தை அப்படியே தக்க வைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு செயல்பாடு இந்த கற்றாழைக்கு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கப்படுகிறது. இது ஆன்மீகம் மற்றும் அறிவியல் பூர்வமாக இது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கற்றாழையை மருந்தாக நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்முறையில் இப்போ செஞ்சு வச்சுருக்கிறோம். இதை பாருங்கள், இதுதான் வந்து கற்றாழையினுடைய ஜெல்லு. இதை வந்து செய்முறையில் இப்போ வந்து உணவுக்காக மருந்தாக இதை பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை செஞ்சு வச்சுருக்கிறோம். இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு கை கற்றாழை வந்து கட் பண்ணிக்கணும். முடிஞ்ச வரைக்கும் அது முத்திய கையாக இருக்கணும். கற்றாழையினோட ஒரு கை போதும், ஒரு நாளைக்கு ஒரு கை போதும். இது வந்து ஒரு காயக்கற்ப மூலிகை அப்படின்னு சொல்லப்படுது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது வந்து உடலை, மனதை, அறிவை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை. அதனால தான் இதை வந்து மூலிகையினுடைய அகராதியில் குமரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கற்றாழையை வந்து சுத்திகரிப்பு பண்ணுறது வந்து மிக மிக எளிமையான விஷயந்தான். ஒரு கற்றாழை கையை வந்து அறுத்துட்டு வரணும். ஒரு ரெண்டு நிமிஷம் கீழே வைக்கணும். வைக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு பால் வடியும், மஞ்சள் நிறத்தில் ஒரு பால் வடியும். அது போகிறதுக்கு அனுமதிக்கணும். அது போய் முடித்த பின்னாடி கற்றாழையினுடைய உள்பக்க, அதாவது மடிஞ்சு இருக்கக்கூடிய உள்பக்கம் இருக்கக்கூடிய அந்த மேல் தண்டை வந்து நம்ம நகத்திலேயே தள்ளினோம்னா மிக எளிதாக வரும். அப்படி இல்லைன்னா கத்தியில் கீறி எடுத்துக்கலாம், அறுத்து எடுத்துக்கலாம். அடுத்தது கீழ்ப்பகுதியையும் கத்தியில் அறுத்து இந்த ஜெல்லை மட்டும், உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை மட்டும் எடுத்து ஏழு முறை அதை கழுவணும். இது முக்கியமான விஷயம். இது ஏழு முறை கழுவணும். ஏழு முறை கழுவும் பொழுது இந்த கற்றாழையினுடைய ஜெல்லானது ஏழு முறை கழுவும் பொழுது தான் சுத்திகரிப்பு நூறு சதவீதம் சுத்திகரிப்பாகும். அது மருந்துக்கு மிக அற்புதமாக பயன்படுகிறது. இப்போ நம்ம இதில் கலந்துருக்கிறது வந்து பனை வெல்லம் கலந்துருக்கிறோம். பனை வெல்லம் குளிர்ச்சியான பொருள், உடலுக்கு நன்மை செய்யக்கூடிய பொருள் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். பனை வெல்லத்தை தான் நம்ம இதில் கலந்துருக்கிறோம். இன்னும் இதில் வந்து பனம் கற்கண்டு சேர்த்தலாம். பனை வெல்லம் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொன்னால் கொஞ்சோண்டு சர்க்கரை சேர்த்திக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா இது மருந்துக்கு இந்த மூன்று இனிப்பு பொருள்கள் சேர்ந்தால் தான் இது வந்து திரவாமமாக மாறும். இது வந்து நாம் வந்து தண்ணியெல்லாம் இதில் வடிச்சிட்டு சுத்தமாக தண்ணீர் வடிக்கப்பட்ட கற்றாழைக்குள்ளே இந்த வெல்லம் போட்டதுனால இந்த தண்ணி உற்பத்தி ஆகிருக்குது. இது எவ்வளோன்னா ஒரு எட்டு மணி நேரம் வைக்கும் பொழுது ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி உற்பத்தியாக ஆயிருக்கும், சர்க்கரைஸ் ஆகிருக்கும். அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது நமக்கு இவ்வளோ தான் ஒரு நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு கணக்கிலே சொல்ல முடியாது. அவ்வளோ பெரிய நன்மைகள் இதில் இருக்குது.
அமெரிக்கா மற்றும் ருசியா போன்ற நாடுகளில் ஆய்வு செஞ்சதில் இந்த ஜெல்கள் காயங்களை ஆற்றும் பண்புடையது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தீப்புண்களுக்கு, நாற்பட்ட காயங்களுக்கு இது மிகவும் பெரிய அற்புதமான மருந்தாக காணப்படுகிறது. ஜெல்லில் காணப்படும் ஆலோக்டின் பி அப்படின்னு சொல்லக்கூடிய பொருளானது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால இது நம்மளை வந்து எல்லா நோய்களிலிருந்தும், அதாவது இது ஒரு காயக்கற்ப மூலிகை அப்படின்றதுனால இது வந்து நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி எட்டு வியாதிகளில் முக்கியமான மூல வியாதிகள் எல்லாத்தையும் போக்கக்கூடிய அற்புதமான இந்த மருந்து. தோலினை பாதுகாக்கும், குறிப்பாக முகத்தினை அழகுபடுத்தக்கூடிய மருந்து இது. இது வந்து உலக நாடுகளில் எகி எகிப்திய அழகி கிளியோபட்ரா தனது கவர்ச்சிக்கு கற்றாழையை காரணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. மேலை நாடுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பிறகே அதிகம் பயன்படுத்துது பயன்படுத்தப்பட்டது இது. இந்த பாதிப்பு வந்து இது இது என்னென்ன சரி பண்ணும் அப்படின்னு சொன்னால், கதிர்வீச்சுக்களை, முக்கியமாக கதிர்வீச்சு புண்களை எல்லாம் ஆற்றக்கூடிய சக்தி இந்த கற்றாழைக்கு இருக்கிறது. தீப்புண், சிராய்ப்பு புண், சூரிய ஒளியில் தாக்கத்தில் இருக்கக்கூடிய வெப்ப நோய்கள் முதலுதவிக்கு பயன்படுத்துகிறது. இந்த இதெல்லாம் வந்து இலைகளை வந்து உடைத்தால் இதில் வந்து ஒரு ஜெல்லு வரும். அந்த ஜெல்லை வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஜெல்லை வந்து கொஞ்ச நேரம் வச்சு அது வெளியே வந்து விழுந்துரும். இலைகள் அடியில் இருக்கக்கூடிய மஞ்சள் வண்ண சாறு தான் அது. அது பேர் வந்து மூசாம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூசாம்பரம் ஆலோ கசப்பு, ஆலோ பிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கூட அழைக்கப்படுது. இந்த மூசாம்பரத்தை வந்து கன்னியாகுமரி சைடில் வந்து இதை மருந்தாக வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. இது என்னத்துக்கு பயன்படுதுன்னா, பெண்களுடைய கர்ப்பப்பை நோய்க்கு இது மருந்தாக பயன்படுகிறது. இதில் நிறைய அற்புதமான வேதிப்பொருட்கள் இருக்குது. மாதவிடாய்க்கெல்லாம் மிக அற்புதமான பெண்களுடைய மாதவிடாய் சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இது வந்து மூல நோய்க்கு முக்கியமான மருந்தாக காணப்படுகிறது. நீரில் கருவிய சோறு வந்து சுடப்பட்ட படிகாரத்தில் சேர்த்து குடிக்கும் பொழுது இது வலிப்பு நோயை குணப்படுத்துகிறது. ரோசா இலை சாரோட கலந்து இதை வந்து கண்களில் வந்து ஒரு ஒரு ரெண்டு துளி விடும் பொழுது தலைபாரம், பொடுகு இதெல்லாம் வந்து போகும். இந்த கற்றாழையில் பல வேதிப்பொருள்கள் இருந்தாலும் இதில் வந்து ஆந்த்ரோ குயினோன் அப்படின்ற இந்த வேதிப்பொருள் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்டிசெப்டிக்கு, ஆன்டிபயாட்டிக் என்று சொல்லக்கூடிய நோய்களை எதிர்ப்பு எதிர்க்கக்கூடியது, நேரடியாக நோய்களை தாக்கக்கூடிய வல்லமை கொண்டது. ஆலோயன், ஆலோ எமோட்டின், செரின்கள், டெனின்கள், பாலிசாக்கரைடுகள் மற்றும் ஆலோக்டின் பி இப்படின்னு நிறைய பொருள்கள் இதில் இருக்குது. இந்த கற்றாழையை வந்து ஒரு தாய்ப்பாலுக்கு சமமாக கூட சித்த மருத்துவர்கள்லாம் வந்து சொல்லுவாங்க. அவ்வளவு அற்புதமான ஒரு மருந்து இந்த இந்த மருந்து.
இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பஞ்சபூத தத்துவத்தில் நமக்கு வந்து எர்த் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பூமி. இந்த பூமியை வந்து நம்மளுடைய உடம்புல வந்து தோலை வந்து முக்கியமாக சொல்லுவாங்க. தோல், சதை இதை தான் முக்கியமாக சொல்லுவாங்க. இந்த ஆலோவேரா வந்து முதல்ல வந்து எர்த்தை வந்து சரி பண்ணுது. அதனால் நம்ம இந்த முடிவுகளுக்குரிய பிரச்சனைகள், ஒரு நிலம் நல்லா இருந்துச்சுன்னா அந்த இடத்துல புல் எப்படி நல்லா வளருமோ அதே மாதிரி முடி வளர்ச்சிக்கு இந்த ஆலோவேரா மிக அற்புதமான ஒரு உதவி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு பொருளாக இருக்குது. இது தாய்சை கோட்பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து பூமிக்கு நாம் கொடுக்கக்கூடிய இந்த சக்தியானது நேரடியாக எதுக்கு வருதுன்னு சொன்னால் மெட்டல் அப்படின்னு சொல்லக்கூடிய காற்று சக்தியை, நம்முடைய காற்று சக்தியை வந்து நம்ம அதிகப்படியாக உற்பத்தி பண்ணுது நேரடியாக. இந்த குறியை பார்த்தீங்கன்னா தெரியும். தாய்சை முறையில் வந்து இது வந்து இந்த பூமியானது உள்ளே இருக்கக்கூடிய கூடு பாருங்க, இதை காட்டுது, வாட்டரை காட்டுது. அப்போது நம்மளுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினை அதிகப்படுத்தி நம்முடைய ரத்தத்தை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான ஒரு பொருளாக இருக்கிறது. இது வந்து கிட்னி, பிளாடர், ஜென்ரல் ஆர்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுவாக இருக்கக்கூடிய எல்லா வியாதிகளையும் குணப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு இதில் போட்டிருக்கு. நேரடியாக தாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லங்ஸு, லார்ஜ் இன்டெஸ்டைன், இப்படி நேரடியாக நிறைய அற்புதமான ஸ்பிளின்னு, பேன்க்ரியாஸு, ஸ்டொமக்கு இதெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு ஃபார்முலா இது. இந்த பஞ்சபூத தத்துவத்திலையும் இந்த ஆலோவேரா எப்படி பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு சொன்னால், இந்த நிலத்தை நாம் பண்படும் பொழுது, நிலத்தை நாம் பராமரிக்கும் பொழுது நமக்கு வந்து நிலத்தில் விளையக்கூடிய பொருளானது அற்புதமாக விளையும் அப்படின்றது தான் இந்த பஞ்சபூத தத்துவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
அந்த வகையில் இந்த மருந்தானது நாம் வந்து கற்றாழையினுடைய ஜெல்லு மட்டும் தனியாக நீரை வடித்து எடுத்து ஒரு பவுலில், ஒரு பாத்திரத்தில் போட்டு வச்சுக்கிட்டு, கண்ணாடி பாத்திரமோ அல்லது சில்வர் பாத்திரத்துலேயோ போட்டு வச்சுக்கிட்டு அதில் பனை வெல்லத்தையோ அல்லது பனங்கற்கண்டு, இது சிறப்பான பொருள்கள். இது ரெண்டுமே இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சோண்டு சிறிதளவு சர்க்கரையை சேர்த்தலாம். ஏன் இதை வந்து சேர்த்துறோம், இனிப்பு பொருளை சேர்த்துறோம் அப்படின்னு சொன்னால், அப்போ தான் இதில் வந்து இந்த இனிப்பு பொருள் கூட சேர்ந்து இந்த வெல்லத்தை கூட சேர்ந்து இது ஒரு நீர்த்தன்மையை உருவாக்குகிறது. இதை வந்து இப்போது போட்டு ஒரு மணி நேரம் ஆகுது. இதை போட்டு இந்த ஒரு மணி நேரத்திலேயே இதில் வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நீர் உற்பத்தி ஆகிருக்குது. நாம் இதில் நிச்சயமாக தண்ணி போடவே கூடாது. ஒரே ஒரு துளி கூட தண்ணி போடக்கூடாது. நீரை வடிச்சிட்டு இந்த ஜெல்லை மட்டும்தான் போட்டு இந்த வெல்லத்தை போட்டு வைக்கும் பொழுது அதே இந்த வெல்லத்தை கூட வினை புரிஞ்சு நிறைய வாட்டரை உற்பத்தி பண்ணும். இது ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் கழிச்சு, அதாவது இரவு போட்டு வச்சோம்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது இதனுடைய பலன்கள் மிக அபரீதமாக இருக்கும்.
அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏன்னா நம்ம இது வந்து கிட்டத்தட்ட பத்து வயசுலேருந்தே இதை நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம். அப்பா காலத்திலேருந்தே இந்த ஆலோவேராவை வந்து ஜெல்லை வந்து நம்ம உணவாகவும் மேல் பூச்சிக்காகவும் சேவ் பண்ணும் பொழுது நம்ம வந்து சேவிங் பண்ணும் பொழுது இதனுடைய இந்த ஜெல்லை தடவிட்டு சேவ் பண்ணும் பொழுது இந்த தோல் நோய்கள் எதுவுமே இல்லாத செய்யும். தோலை பளபளப்பாக்கக்கூடிய அற்புதமான மருந்து. இதில் வந்து இந்த ஃபைல்ஸு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூலத்தை வந்து எப்படிப்பட்ட ரத்த மூலம், உள் மூலம், வெளி மூலம்னு எந்த மூலமாக இருந்தாலும் சரி, இந்த பனை வெல்லங்களை வந்து இந்த ஆலோவேரா ஜெல்லு கூட போட்டு வச்சு நாம் வந்து உடனடியாக கூட சாப்பிட்லாம். அல்லது ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், எட்டு மணி நேரம், பத்து மணி நேரம் கழித்து கூட சாப்பிட்லாம். காற்றோட்டமாக வைக்கணும். அல்லது இதை வந்து காற்றோட்டமாக வைக்கும் பொழுது ஒரு காட்டன் துணியை மேலே மூடி வச்சுட்டு நம்ம இதை பயன்படுத்தலாம். ஏன்னா இது மூடி வந்து ஏர் டைட்டாக போட்டு வச்சோம்னா இதில் ஒரு கேஸ் உருவாகும். அது வந்து நமக்கு அருவருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். எனவே இதை வந்து ஒரு காட்டன் துணி மேலே மூடி வைக்கலாம். இது ஒரு அற்புதமான மருந்து. இதை நாம் வந்து சின்ன வயசுலேருந்தே இதை பயன்படுத்திட்டு இருக்கிறதுனால தான் இதை வலு வலுக்கட்டாயமாக சொல்கிறோம். இது இது விஷயமாக நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கிறோம். திரும்ப திரும்ப போடுறதுக்கு காரணம் என்னென்னா, நம்முடைய இளமை இளமை பருவத்தை அப்படியே திருப்பி கொண்டு வரக்கூடிய அற்புதமான மருந்து இந்த ஆலோவேரா ஜெல்லில் இருக்குது. இது முக்கியமாக இந்த வெயில் காலங்களில் இதை பயன்படுத்தணும். இந்த குளிர், இந்த வெப்பம் போய் நம்மளுடைய உடம்பு வந்து குளிர்ச்சியாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த வெப்ப காலத்தில் வந்து பானங்களை வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். இந்த வாழைப்பழங்கள் இந்த மாதிரி குளிர்ச்சியான ஒரு பொருளை பயன்படுத்தும் பொழுது ஒரு சிலருக்கு சளி பிடிக்கும், மூக்கடைப்பு இருக்கும், சைனஸ் இருக்கும். ஆனால் இந்த பொருளை பயன்படுத்தும் போது அது எதுவுமே இருக்காது, அதெல்லாம் காணாமல் போயிடும். அவ்வளோ அற்புதமான ஒரு மருந்து இந்த இதை வந்து அமிர்தம் அப்படின்னே சொல்லலாம். ஆலோவேரா அமிர்தம் அப்படின்னே இதுக்கு பேர். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த அமிர்தங்களை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்துங்க. இது இன்னொரு முறை எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். ஆலோவேரானுடைய ரெண்டு பக்கத்தினுடைய ஒரு கையை எடுத்துக்கிட்டால் போதும். ஒரு நாளைக்கு ஒரு கை போதும். இது ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா வியாதியும் குணமாகி நம்மளுடைய முகமே பொலிவாகும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இதில் இருக்கக்கூடிய ஜெல்லை எடுத்து ஏழு முறை கழுவணும். இது ஒரு ப்ரொசீஜர், அது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். அந்த ஏழு முறை கழுவி முடித்த உடனே இதில் வந்து க கற்கண்டு அல்லது பனவெல்லம், பனம் கற்கண்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று போட்டு நம்ம வந்து இந்த மாதிரி குலுக்கி வச்சிடணும். குலுக்கி வைக்கும்போது இதில் வந்து ஒரு நீர்த்தன்மை உருவாகும். அந்த நீரையும் குடிச்சிக்கலாம். அந்த ஆலோவேரா ஜெல்லையும் நம்ம வாயில் வச்சு முழுங்கினோம்னா சீக்கிரமாக அது அப்படியே போயிடும். முதல்ல ஆரம்பத்தில் பழக்கம் இல்லாதவங்களுக்கு சிரமமாக தெரியும். போக போக இது ஒரு பெரிய அற்புதமான ஒரு மருந்தாக இருக்கும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த குடிநீரை வந்து நே இரவு நேரங்களில் நம்ம வந்து இந்த ஆலோவேரா ஜெல்லை வந்து பனவெல்லத்தில் போட்டு ப்ராசஸிங் வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றில் குடிக்கும்போது நூறு சதவீதம் பலன் அளிக்கக்கூடியது. நம்ம இப்போ வந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் காயக்கற்பம், இது ஒரு காயக்கற்ப மூலிகை அப்படின்றதுனால இந்த வெப்ப காலத்தில் இதை வந்து இன்றைக்கி முதல் முறையாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இது தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு தினமும் இதை வந்து மருந்தாக பயன்படுத்த போகிறோம். இன்னொரு குறிப்பான விஷயம் என்னென்னா, தொடர்ந்து பயன்படுத்தணுமா, ஒரு சில நாட்களில் பயன்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அதனால் ஒன்றும் பரவாயில்ல, அதுக்கு அடுத்த நாளிலிருந்து பயன்படுத்திக்கலாம். இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த காயக்கற்ப மூலிகைகளை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று இப்பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.